ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து எதையுமே வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களில் வந்து சொல்ல முடியலை. ஏன் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறது நம்மளுக்கு ஈஸியாக இருந்தாலும் அதை அவங்க எடுத்துக்கிற விதங்கிறது இருக்குல்ல, அப்படி அவங்க எடுத்துக்கிற விதத்தில் தானே எல்லா விஷயங்களும் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால் அவங்கக்கிட்ட நான் சொல்லலை, நீங்கள் இதெல்லாம் வந்து ஏன் இப்படி சொல்கிறீங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை. ஏன்னா அவங்களுக்காக அதை வந்து நம்ம மறைக்கிறோம் அப்படிங்கிறப்போ அதை அவங்க என்ன இதால் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக படுது. அப்படிங்கிறதுனால நான் வந்து அவங்களுக்காக வந்து நான் எதுவுமே சொல்லலை. பார்த்துக்கலாம், நீங்கள் வந்து பணத்தை இப்போதைக்கு ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு பாருங்கள், நான் எதாக இருந்தாலும் வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம், நீங்கள் அதெல்லாம் வந்து நினச்சிக்காதீங்க, எப்படியா இருந்தாலும் நான் ரெடி பண்ணி உங்களுக்கு காசு தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே அவங்க சொன்னாங்க, ஏன் இப்போ உடனே காசு ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் என்னால் வந்து இது பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம், சரிம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் இருந்தாலும் இப்போதைக்கு நான் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு இது இருக்குல்ல, அப்படி இருக்கிறத தானே நான் இது பண்ணிக்க முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, இருந்தாலும் நம்ம வந்து அவசரத்துக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்போ அதை நம்ம வாங்கி இது பண்ணிக்கிறதுக்கு வந்து பார்த்துக்கிறது தான் வந்து முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. அதுக்கு மேலே நாங்கள் எதையுமே வந்து சொல்லலை. ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சொல்லி அதுக்கு மறுக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை, பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து நம்மளால் முடிஞ்ச விஷயங்களில் வந்து நம்ம பண விஷயமா இருக்கட்டும் எதாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட நம்ம வந்து பார்த்துக்கிட்டு எதாக இருந்தாலும் வந்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அவங்க உடனே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஏம்மா அதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எதாக இருந்தாலும் உங்களுக்கு அது அடுத்தது ஒரு கிடைக்கிற விஷயத்த நீங்கள் கிடைக்கிறத பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. நான் அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, நீங்கள் அதெல்லாம் விட்டுருங்கம்மா, நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை நம்ம பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து இனிமேல் வந்து தலையிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னோன்னே தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, இவங்களும் அது மாதிரி தான் போல இருக்குது, அவங்க நம்மளை பிடிக்காத வாசி தான் ஒரு சில விஷயங்களில் பிடிக்காத விஷயங்களை நினச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நான் அவங்கக்கிட்ட காட்டிக்கல, எதாக இருந்தாலும் நம்மளுக்கு சரியான ஒரு இது வேணும் அப்படிங்கிறது மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்ததுக்கப்புறம் அவங்களே எனக்கு சொன்னாங்க, நீங்கள் ஏம்மா அதெல்லாம் வந்து ஒரு சில இதில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற விஷயத்த நீங்கள் ஏன் யோசிச்சுட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நம்மளால் வந்து கண்டிப்பாக எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசித்தா என்ன, நீங்கள் ஏன் அந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்லலை. இல்லைங்க, எனக்கு வந்து ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் வந்து மனசு வந்து கொஞ்சம் தனிமையாக இருக்கிறப்ப நம்ம வந்து என்ன தான் ஒரு விஷயங்களை வந்து யோசித்தாலும் அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறது தானே யோசனையாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான், நம்மளால் எதையுமே இப்போ வந்து சில விஷயத்துக்கு வந்து நம்ம காரணத்தை இது பண்ண முடியாதுல்ல. அப்படி இருக்கிறப்போ அதை நம்ம தாண்டி தானே எதாக இருந்தாலும் இது பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம எதையும் நம்ம இப்போதைக்கு போக போக நம்ம பார்த்துக்கலாம், கிடைக்கிறது கிடைக்கட்டும் நம்மளுக்கு, அதுக்கு மேலே நம்ம எதையும் வந்து இது பண்ணிக்க வேண்டிய அவசியங்கிறது இல்லை, உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியே சொன்னாங்க. ஆமாம் ஆமாம், அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. கொஞ்சம் முக்கியமான விஷயங்களில் ஒன்று தான். எதையுமே வந்து புரியறதுக்கான காரணங்களை வந்து நம்மளால் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. போக போக தான் நம்மளுக்கு எதுக்குமே வந்து ஒரு இது வேணும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நம்ம புரிஞ்சுக்கிட்டு எதாக இருந்தாலும் நம்ம நடந்துக்கிட்டனாலே.